Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கண்டிப்பதை அற்பமாக எண்ணக்கூடாது. அவர் நம்மை கடிந்து கொள்ளும்போது அதனால் நாம் சோர்ந்து போகாமல் நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தகப்பன் தான் நேசிக்கிற மகனை கண்டிப்பது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பாக இருக்கிறாரோ அவனை கண்டிக்கிறார். நாம் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வசனத்தின்படி நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை அசட்டை பண்ணாமல் நடந்து கொள்ளும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.